மார்ச் 8ஆம் தேதி நவமி திதியோடு ஆரம்பமாகும் இந்த அற்புதமான நாளில் இந்த ஒரு 3 வார்த்தையை மட்டும் போகிற போக்கில் சொல்லிவிட்டால் போதும், பணம் ஏதாவது ஒரு வகையில் நம்மை தேடி வரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பொதுவாகவே இந்த நவமி திதி அப்படிங்கிறது ஸ்ரீ ராம பெருமான் அவதரித்த தினம். அதை தான் நம்ம ராம நவமியாக கொண்டாடுவோம். அந்த வகையில் இந்த நவமி திதி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு திதி. ராம பகவானை வழிபாடு செய்வதற்கு ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த ஒரு நாள். அது சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு. பெருமாளை வழிபாடு செய்வதற்கு அற்புதமான தினமான இந்த சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் இந்த நவமி திதி அப்படிங்கிறது இந்த ஒரு 3 வார்த்தையை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தால் போதும். பூஜை அறையில் உக்காந்து தீபம் ஏற்றி இந்த ஒரு வழிமுறையை நம்ம செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் எந்த ஒரு விதிமுறையும் கிடையாது. நம்ம மனதில் நினைத்தாலே போதும், போகிற போக்கில் சொன்னாலே போதும், விளையாட்டாக சொல்லி பார்த்தாலே போதும், அதனுடைய பலன் அப்படிங்கிறது அபரீதமாக இருக்கும். அந்த ஒரு விஷயம் என்ன, அந்த வார்த்தை என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக பார்த்தோன்னா இந்த நவமி தினங்களில் எந்த ஒரு சுப காரியத்தையும் செய்யவே மாட்டாங்க. அந்த திதியை புறக்கணித்துக்கிட்டே விடுவாங்க. இதனால் கவலையுற்ற அந்த அஷ்டமி நவமி இந்த 2 திதிகளும் மகாவிஷ்ணுவிடம் போயிட்டு தங்களிடம் கவலையை கூறினார்களாம். அவங்கள்ட்ட இருக்கிற கவலையை சொன்னாங்களாம். அப்போது விஷ்ணு பகவான் உங்களையும் மக்கள் எல்லாருமே போற்றும் துதிக்கும் ஒரு நாள் வரும் அப்படின்னு உறுதியளித்தாராம். அதன்படி வாசுதேவர் தேவகி ஆகியோருக்கு மகனாக அஷ்டமி திதியில் கிருஷ்ண பகவான் தோன்றினார். அதை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுறோம். அதே போல் அந்த நவமி திதியில் தசரதர் கௌசலை தம்பதியருக்கு மகனாக பிறந்தார் ராமபிரான். அன்றைய தினம்தான் ராம நவமி திருநாளாக நம்ம கொண்டாடுறோம். அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் அடுத்து வரும் 9வது நாள் தான் இந்த நவமி திதி. நவமி திதியில தான் ஸ்ரீ ராம பெருமான் அவதரித்தார் அப்படிங்கிறதும், அவர் அரியணை ஏற்கும் நேரத்தில் காற்றுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது அப்படின்னும், அதனால் அவர் பட்ட துயரங்கள் எல்லாமே நவமி திதியில் அவர் பிறந்தது தான் காரணம் அப்படிங்கிறதுனால நவமி திதியில் நல்ல காரியங்கள் துவங்கப்படுவதில்லை அப்படிங்கிறதும் உண்மை. தெய்வீக காரியங்களுக்கு ஏற்ற நாளாக இந்த நவமி திதி சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த நவமி திதியோடு வந்திருக்கும் இந்த சனிக்கிழமை நன்னாளில் பெருமாளுக்கு ரொம்பவே உகந்ததான பெருமாளை வழிபாடு செய்வதற்கு இந்த ஒரு அற்புதமான 3 வார்த்தையே போதும். இதுக்குன்னு தனியாக விதிமுறை வழிமுறை எதுவுமே கிடையாது, பூஜை வழிமுறைகள்லாம் கிடையாது. விளையாட்டாக சொல்லக்கூடிய அந்த வார்த்தை நம் வாழ்வில் பல மாற்றங்களை உண்டு பண்ணும் அப்படிங்கிறதுனால அதை கண்டிப்பாக அந்த சனிக்கிழமையில் சொல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த 3 வார்த்தை ஓம் ஸ்ரீராம், ஓம் ஸ்ரீராம், ஓம் ஸ்ரீராம். இந்த வார்த்தையை இந்த நவமி திதியோடு வரக்கூடிய இந்த சனிக்கிழமையில் நம்ம சொல்லிக்கிட்டே வர வர பணம் சம்பந்தமாக, சொத்து சம்பந்தமாக, பொருளாதார ரீதியாக இருக்கும் பிரச்சனைகள் எல்லாமே நம்மை விட்டு தீர்ந்து எம்பெருமான் ராமபிரானின் பரிபூரண ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கப்பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த நாளை தவற விடாமல் விளையாட்டாக நம்ம சொல்லக்கூடிய இந்த வார்த்தை நம் வாழ்வில் அபரீதமான மாற்றத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட ஓம் ஸ்ரீராம், ஓம் ஸ்ரீராம், ஓம் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பல மாற்றங்களை கண்குளிர காணலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.